அம்மா இன்னும் 22 நாளைக்கு சரிங்களா சங்கடஹர சதுர்த்தி. அடுத்து வர்றது விநாயகர் சதுர்த்தி. இது மகா சங்கடஹர சதுர்த்தி. இதை தவற விடாதீங்க. கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க, சரிங்களா? அப்படி கோயிலுக்கு நீங்கள் போகலை, வீட்டில் தான் நான் வீட்டிலையே செஞ்சுக்கிறேம்மான்னு சொன்னீங்கன்னா 11 விளக்கு ஏற்றுங்க. வீட்டில் அகல் விளக்கு 11 விளக்கு ஏற்றி அதுக்கு நம்ம அந்த அருகம்பில் கண்டிப்பாக போடுங்க. பூ நம்ம போடுறோம், பூ பல மோதகம் கண்டிப்பாக செஞ்சு வைங்க. இல்லை ஒரு பாயாசமாவது பண்ணி வைக்கணும். ஏன்னா மகா சங்கடகர சதுர்த்தி 11 விளக்கு ஏற்றி நீங்கள் விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் வந்து இந்த சூரத்தேங்காய் கண்டிப்பாக விட்டு வாங்க. நம்ம கஷ்டங்கள்லாம் விலகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வந்து நம்ம வேண்டுதல் வச்சு நம்ம விநாயகரை முழு மனசோட பக்தியோடு நம்ம கும்பிட்டோம்னா எல்லா ஒரு நன்மையும் நமக்கு அவர் கொடுப்பாரு, சரிங்களா? அவர் அதிகமாக நம்மக்கிட்ட கேட்பது கிடையாது. இருந்தாலும் நம்ம முழு மனசோடு அவருக்கு எதையுமே செஞ்சு நம்ம வேண்டுதல் வச்சோம்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். இது மகா சங்கடகர சதுர்த்தி. கோயில்லையும் சரி வீட்லேயா இருந்தாலும் சரி 11 அகல் விளக்கு ஏற்றுங்க, சரிங்களா? ஏற்றி போற்றி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு வீட்டில் நீங்கள் செய்யத்தா இருந்தாலும் அப்படி கோயிலுக்கு போகலன்னா வீட்லேயாவது ஏற்றுங்க. ஏற்றி 6 மணிக்கு மேலே தாம்மா சங்கடகர சதுர்த்தி பிறக்குது. அதனால் நீங்கள் நைட்டு 10 11 மணி வரைக்கும் நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் 6 மணிக்கு மேலே 7 மணிக்கு வீட்டில் உட்காந்து விநாயகர் அகவல் படிங்க, காரிய சித்தி மாலை படிங்க, போற்றி சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம அவருடைய புஷ்டாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரச்சோதயாத் என்றதை ஒரு 21 முறை சொல்லுங்கம்மா. தீபதூப ஆராதனை காட்டுறதுக்கு முன்னே இதை சொல்லிவிட்டு நீங்கள் உங்களுக்கு நம்ம விநாயகர் இதுவை முடிச்சுக்கலாம், சரிங்களா? ஆனால் அருகம்பில் தவறவே தவறாதீங்க. அருகம்பில் நம்ம வந்து எதுக்குன்னா நம்ம கஷ்டத்தெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் அருகம்பில் அவருக்கு ரொம்ப உகந்தது. அந்த அருகம்பில் வந்து இல்லாமல் நம்ம பூஜையை பண்ணக்கூடாது, சரிங்களா? அருகம்பில் மாலை கட்டி போடுங்க. அருகம்பில் வாங்கிட்டு வந்து அருகம்பில் வைங்க. வச்சு அதில் மேலே அவரை உட்கார வைங்க, புரியுதுங்களா? அருகம்பில் ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? பழங்க வாங்கி வச்சு ஏதாவது பாயாசமாவது இல்லை மோதகமாவது செஞ்சு வச்சு தேங்காய் வந்து நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு 7 மணி இருக்கிறதுனால வீட்லேயே செஞ்சு பக்கத்தில் கோயில் இல்லைன்னு சொன்னால் நம்ம அவளை தொலை போக முடியாது இல்லையா? அப்போ வீட்லேயே நீங்கள் செஞ்சிங்கன்னா முன்னாடியே போயிட்டு நீங்கள் ஒரு தேங்காவை சூரத்தேங்காய் விட்டுவாங்க.
அது வந்து நமக்கு கஷ்டத்தெல்லாம் நம்ம ரொம்ப விளக்கும். நமக்கு வீட்டில் வந்து எல்லா கஷ்டமும் போயிட்டு பணம் சேரும். சரிங்களா? செலவுகள் குறையும், வரவு அதிகமாகும் நம்ம விநாயகரை கும்பிட்றதுனால. அதனால் சொல்கிறேன். அதனால் நீங்கள் இதை தவற விடாத நீங்கள் இதை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.